என்னோட DIML vlog video பார்க்கலாங்களா? காலையில் மணி இப்போ 11 போல் ஆகுது. கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, கிளம்பிட்டேன். நாம தான் வெளியில் போகிறோன்னா ஒரு வேலையை மட்டும் கொண்டுட்டு போக மாட்டோமே, நிறைய வேலைகள் இருக்குது. அப்படியே வாங்க என்னென்ன வேலைகள் பண்ணுறேன்னு பார்க்கலாம். கணபதிபாளையம் நாள் ரோடு அம்மன் பாத்திர கடையில் நம்மளோட டைல்ஸ் கிளீனர் வந்து தீந்துருச்சுன்னு சொன்னாங்க. அப்படியே கொண்டு வந்து ரீஸ்டாக் வந்து பண்ணிட்டேன். பண்ணிட்டு அப்படியே SRM இ சேவை மையம் நம்மளோட ரம்யா கடைக்கு வந்தாச்சு. கடைக்கு வரேன்னு சொன்னதையுமே ரம்யா கம்மங்கூழ் வாங்கிட்டு வான்னு சொன்னால் அப்படியே கம்மங்கூழ் வாங்கிட்டு வந்து ரெண்டு பேரும் சித்த நேரம் நியாயம் பேசிக்கிட்டே குடித்தோம். ரம்யா கடையிலுமே நம்மளோட டைல்ஸ் கிளீனர் வந்து இருக்குது. கொரியர் அமௌண்ட் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் பிறந்து வளர்ந்து ஜாலியாக இருந்த வீடு தான். ஆனால் இப்போ அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு பிடிக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம மகத்துக்குட்டி தேனியில் இருக்கிறாரு. அவர் இல்லாமல் இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்பவே புக்குன்னு இருந்துச்சு. அப்படியே அம்மா வீட்டுக்கும் போயிட்டு ஊத்துக்குளியில் இருக்கிற கனரா பேங்க்கில் வச்ச ஒரு சின்ன வேலை, அப்படியே அந்த பேங்க் வேலையை முடிச்சுட்டு மொடக்குறிச்சியில் இருக்கிற ஸ்டேட் பேங்க்லையும் வேலை, அந்த வேலையும் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தங்காட்டி கொஞ்சம் சலுப்பாக இருந்தது. சித்த நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமான்னு யோசித்தேன். அப்போ தான் வீட்டுக்காரர் வந்து சொன்னார், இந்த புளிச்சக்கீரை மழைக்கிறதுக்கும் நல்லா வளர்ந்துருக்குது, இதை என்னைக்கு தான் பொரிச்சு நீ குழம்பு வைப்ப, அப்படியே விட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும், முத்தி போயிடும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இதுக்கு மேலே விட்டோம்னா அவர் நம்மளை கம்முன்னு விட மாட்டார், பொரிச்சு குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு கீரையை பொரிச்சாந்து அலசிட்டு அப்படியே கீரையை வேக வச்சுட்டேன். இந்த கீரைக்கு சின்ன வெங்காயம் அதிகமாக போடணும், ஒரு 1/4 கிலோ அளவுக்கே போடணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது இந்த கீரை. கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெளியே வச்சுருந்தா கண்டிப்பாக 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.